அனைவருக்கும் வணக்கம். அதிமுக காங்கிரஸ் வந்து கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு சொல்லி எக்ஸ்க்ளூசிவ் நியூஸாக சவுக்கு சங்கர் வந்து இப்போ ட்வீட் போட்டிருக்காரு. இது வந்து அண்ணன் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி தரப்போகுது அப்படிங்கிறத குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சவுக்கு சங்கர் என்ன ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ் அதிமுக அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டாங்க, வரும் நாடாளுமன்ற தேர்தல் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போகிறாங்க, அவங்க வந்து எவ்வளோ சீட்டு அப்படிங்கிறது இன்னும் சில நாட்கள் வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் காங்கிரஸ் கட்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி திமுக வந்து எங்களை மதிக்கவே இல்லை, அது வந்து எங்களை பெரிய அண்ணன் மாதிரி திமுக வந்து நாங்கள் ஏதோ தாழ்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி நடத்துகிறாங்க, அதனால் நாங்கள் கூட்டணி விட்டு வெளியே வர போகிறோம். அதுக்கு வந்து முன்னோட்டம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ வந்து கலைஞருக்கு வந்து மணிமண்டபமா அது ஏதோ ஒன்று கட்டினாங்களா, அதில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஆக்சுவலாக இந்த இதில் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரோக்கர் வேலை, இந்த ரெண்டு இதையும் வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த வேலையை பார்த்ததே வந்து சவுக்கு சங்கர் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. அது உங்களுடைய கருத்து அப்படின்னா நீங்கள் வந்து கம்பேர் பண்ணுங்கள். இதில் வந்து அண்ணன் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. ஏன்னா அதிமுக கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஒன்று பாஜகவோட கூட்டணி வச்சுச்சு, நாசமாக போச்சு. தமிழ்நாட்டை வந்து நாசப்படுத்தல, தமிழர் விரோத போக்கை வந்து எடப்பாடி வந்து செஞ்சார், நீட் தேர்வு வந்து கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த சிஏ என்ஆர்சி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எடப்பாடி மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அலிகேஷன் வந்து இருக்குது. இப்போ காங்கிரஸ் கட்சியோட போய் இன விரோத கட்சி காங்கிரஸ் கட்சியோட போக போகிறாரு அப்படிங்கிற இது ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது கன்ஃபார்மாக நியூஸ் ஆகி எடப்பாடி காங்கிரஸ் கட்சியும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏடிஎம்கே வந்து அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்து. இது வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி மாறி மாறி கூட்டணி வச்சு விளங்காத ஒரு ஆள் எடப்பாடி எதுக்கு நம்பணும்? இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார் சீமான் அண்ணன். மக்களுக்காக களத்தில் எல்லா போராட்டத்திலும் வந்து நிற்கிறாரு. அவரை மாதிரி பேசுறதுக்கு ஆளே இல்லை, மக்களுக்கு அவரை மாதிரி குரல் கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை. இப்போ வந்து ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னா அவர் தான் போய் நிற்கிறாரு. எல்லா சூழ்நிலையும் தமிழர்களுக்காக எல்லாத்தையும் வந்து பண்ணுறது அண்ணன் சீமான் தான். அதனால அண்ணன் சீமானுக்கு எல்லா மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது இதில் இன்னும் கூடுதல் பலம். அண்ணன் சீமானுக்கு கண்டிப்பாக அந்த இதில் வந்து ஒரு 10 சீட்டாவது கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதிமுக காங்கிரஸோட கூட்டணி வச்சு அப்படின்னா அதிமுக வந்து சுத்தரம் அழிஞ்சிரும். இப்போ போன தடவை கூட பாஜக கூட்டணி எப்படி வச்சாங்க அப்படின்னா அவங்க ஆட்சியில் இருக்கும்போதே வச்சாங்க, அதுலேயுமே வந்து படுதோல்வி அடைஞ்சாங்க. இந்த தடவை ஆட்சியில் இல்லை. இப்போ வந்து போய் காங்கிரஸோட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அதிமுக வந்து படுத்துரும். இப்போ வந்து புதிய தலைமுறை வந்துச்சு பார்த்தீங்கன்னா 17%, அந்த 17% கூட வராது, 2-3% வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது அண்ணன் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போது அண்ணன் சீமான் 2000 வந்து பிடிப்பார் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தாக இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.